உங்களுக்கு நான் என்ட குறை வச்சேன் சாப்பாடு கொடுக்கலையா தங்கறதுக்கு இடம் கொடுக்கலையா நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு நான் சர்வீஸ்ல இப்படி ஒரு காரியம் நடந்ததே இல்ல மூணு வருஷம் கூலி கொடுக்கலங்கிறதுக்காக மூல வீட்டுக்காரர் சேலை சரி அதுக்காக ஏதாவது காரணம் சொல்லலாம் அந்த அம்மா உள்பா வாடகை போயி திண்டுக்கீங்களே உங்களுக்கு வெக்கமா இல்ல இதுக்கு நான் என்னடா பதில் சொல்லுவேன் நீங்களே வாய் திறந்து பதில் சொல்லுங்க குத்து வச்சு உட்கார்ந்துட்டு வாய்க்கெண்டது முதல்ல நான் கேக்குறது பழி சொல்லுங்கண்ணே என்றா இங்க வாங்கண்ணே அட என்றா அட வாங்க அது எந்தக்கன கூப்டே அண்ணே ஒரு சின்ன சந்தேகம் அட என்றா அழிச்சு வாயா தண்ணி எப்படி உண்டாகுது அது மாறுது உண்டாகுது மானத்துல இருந்து எங்க வருது மலை மேல வருது மலையில இருந்து எங்க வருது பள்ளத்துக்கு வருது பள்ளத்துல இருந்து எங்க போகுது ஆத்துக்கு போகுது ஆத்துல இருந்து எங்க போகுது கடலுக்கு போகுது கடலுக்கு போகுதுல இத குடிங்க இன்னைக்கு இதுல இதே தண்ணி தான கடலுக்கு போகுது அது என்ன உப்பு கரக்கி ஆகத்தி முனிவர் தீத்து குடுத்த மாதிரி குடுத்து அலம்பாணி பண்ற

அந்த வெட்கி வெட்கி நாட இடுப்பு கட்டி ஒட்டியான பண்ணி போட்டுக்கு சாக்குறதே கேடிச்சா உன் இடுப்பெலம்பு ஓடிச்சு ஒட்டியானமா பண்ணி போட்டுகுமா ஏய் நான் மட்டும் உங்களுக்கு மர்மகலா வாச்சே உன் முதுகெலம்பு બોலபலன்னு உதித்து நூல்ல கோத்து மாலைய போட்டுக்குவேன் ஜாக்கிரதை அய்யோ அண்ணே பயமர்க்கு எந்திரா பண்றது ரெண்டு எலம்பு குடுக்க மாட்டீல வந்து மாட்டிட்டோம்டா எந்திரா மூணு மூடுறா உன் நூல்ல கோர்த்து மாலைய போட்டுகுமா அப்படியே சொல்ற அடியே ரெண்டையும் கையில

பாबरा குழந்தை பையன் போடி ஏرمی அடிக்குற சொல்லுடா வாயில எதுக்குடா குளுக்கிட்டி வச்சிருக்கே என்னது கேட்டு தெரிஞ்சீங்க ஆனா கிட்ட துணி கொடுத்து நீ ஊர்லயே இருக்க நான் ஒண்ணுமே ஒண்ணுமே வருது இது என்ன இதுக்கு முன்னாடி இது என்ன

நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்துலயே நீ உட்காந்துக்கு உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அத பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க உங்களுக்கு தெரியுது அவங்களுக்கு தெரிய தெரியமாட்டேங்குது உனக்கு இன்னும் என்னன்னு தெரிய வைக்கிறேன் பார் அப்படியே இப்படி வாய்யா எவ்வளவு வலி கொள்ள மாட்டேங்கிறாங்களே இனிமே ஏதாவது புடக்கா பேசி ஜனங்களோட வந்து மகனை சுடுபோட்டிய வச்சு தோலை வெள்ளையா நினைச்சது பட்டு புடவை போட்டு வச்சிருப்பா நான் எடுத்து கொடுக்கறேன் இன்னைக்கு மட்டும் அதெல்லாம் எனக்கு போதும்

இது மறுபடியும் புள்ளுன இது மறுபடியும் ஆப்புன இது மறுபடியும் போட்ட இது இது என்னன்னு சொன்ன முழு புல்ல முழு புல்லு இப்ப தமிழ்ல நான் என்னன்னு விவரமா சொல்லட்டுமா மாறின இது அர இப்போ

Whee! <laughs>